ஏங்க, நம்ம தமிழ்நாட்டுல நிறைய சாதனையாளர்கள் இருக்கிறாங்க. ஆனா அந்த சாதனையாளர்கள் எல்லாம் கண்ணுக்கு புலப்படாம இருக்காங்க. அதுதாங்க நமக்கு தெரியாதது. நிறைய பேர் நிறைய தனித்திறமைகளை கொண்டு இருக்கிறாங்க. சிலர் வந்து இந்த கம்ப்யூட்டர்லயும் சரி, மொபைலை ஆராய்ச்சி செய்யறதுலயும் சரி, பல பல புதிய புதிய சாதனங்களை கண்டுபிடிப்பதிலும் சரி, நம்மளுடைய தமிழ்நாட்டுல இஸ்ரோ முதல் நாசா வரை செல்லக்கூடிய மைண்டு மென்டாலிட்டி பவர்ஃபுல்லாட்டு நம்ம தமிழ்நாட்டுல நிறைய பேர் இருக்க தான் செய்யறாங்க. ஆனா அவங்க வெளியில தெரியல பாருங்க. நான் எத்தனை வருஷமா, ரெண்டு வருஷமாட்டு இந்த போன்ல ஆராய்ச்சி செய்து செய்து வாட்ஸ்அப் கூட நமக்கு பெர்ஃபெக்டா செயல்படுதா சொன்னா கூட கொஞ்சம் டவுட்டா இருந்தது. இருந்தாலும் அதை தான் கண்டுபிடிச்சிட்டேன் பார்த்துடுங்க. வாட்ஸ்அப்லயும் வந்து நம்ம சைனாக்காரங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, நமக்கு பலவிதமான அட்ராக்டிவான நிறைய நிறைய ஆப்ஸ்களை உருவாக்கி தந்து சாட் ஜிபிடி, ஏஐ அப்படின்னு சொல்லிட்டு பல பல தொழில்நுட்பங்கள் அவங்கள்ட்ட மென்டாலிட்டி பவர் இருக்க நிறைய இருக்கிறதுனால இப்படி புதிய புதுசா கண்டுபிடிச்சிட்டு நம்மளை வந்து ஒரு கோமாளிகளாட்டம் ஏமாளிகளாட்டம் நம்மளை மாற்றுறாங்க பார்த்துடுங்க. இந்த வேர்ல்டு ஃபுல்லாவே என்ன செய்யறாங்க, அவங்களுடைய தொழில்நுட்ப சக்தியால நிறைய சாதனங்களை கண்டுபிடிச்சி, மழை பெய்யுது அதனால நல்ல சவுண்டா இருக்குது. ஆஹ் மழை கூட ஒரு நமக்கு ஒரு ரிதமும் இதமுமான நேரம் தான். ஓகே, இருக்கட்டும். அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அந்த சீனாக்காரங்க நிறைய சக்தி வாய்ந்த பல பல கருவிகளை கண்டுபிடிச்சிட்டு லகுவான பிரைஸ்ல நமக்கு சேல் பண்ணிட்டு நம்மளை வந்து அடியிலோட்டு ஆப்பு வைப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல. இதுல வாட்ஸ்அப்ல பாருங்க, ரெண்டு தடவை ஒரு ஒரு வீடியோ தான் சென்ட் பண்றேன், ரெண்டு தடவை இந்த அப்லோட் ஆகுது பாத்துடுங்க. ஒரு நேரம் அப்லோட் ஆகியது நம்ம ஏ யாருக்கு அனுப்புறோமோ அவங்களுக்கு போகும். இன்னொரு தடவை அப்புறம் அப்லோட் ஆகுற அந்த எம்பி கேபி எல்லாம் இந்த சீனார்கள் எடுக்கிறது தான் இவங்களுடைய வேலை. முக்கியமான வேலை இதாக தான் செய்துட்டே இருக்காங்க. இது வந்து மறைமுகமாக நடந்து கொண்டே இருக்கிறது, நமக்கு தெரியாது பார்த்துடுங்க. ஆனா நான் நிறைய ஆராய்ச்சி மூலம் கண்டுபிடிச்சதான் இதெல்லாம். நம்ம வெளியில தெரியுமா? தெரியாது. என்ன வந்து நான் நிறைய ஆராய்ச்சி பண்ணோன்னா அவனோட புரிஞ்சு போச்சு, இவ கொஞ்சம் வித்தியாசமான ஆளாகும், இவள்கிட்ட கொஞ்சம் கவனமா விளையாடுவோம்னு சொல்லிட்டு மறைஞ்சு மறைஞ்சு விளையாடி பார்த்தேன், ஒளிஞ்சு மறைஞ்சு விளையாடி பார்த்தாங்க. இருந்த பிறகு நான் எல்லாத்தையும் அழகா கண்டுபிடிச்சி உலகத்துக்கு சொல்லணும்னு நினைச்சிட்டு, ஆனா எனக்கு அவங்க மேல கோபமோ வெறுப்போ ஆஹ் எந்த விதமான வலியோ கிடையாது. இவங்க பொருட்களை கண்டுபிடிச்சு நம்ம கையில கையால தந்துட்டு அதன் மூலம் அவங்களுக்கு உள்ள லாபங்களை எல்லாம் அடியிலோட்டு ஆப்பு போடியாங்க இல்லையா, அதனால தாங்க பெரிய சங்கடம் எனக்கு. அதனால இந்த உலகத்துக்கு செல்லணும். அதே போல அமெரிக்க ஜனாதிபதி திரு ட்ரம்ப் அவர்கள் இப்போ மனநிலை கொஞ்சம் பாதிக்க பாதிக்கப்பட காரணம் கூட இந்த மேஜிக் எயிட் பால்னு சொல்லிட்டு ஒரு பால் தாங்க. அந்த மேஜிக் தான், மேஜிக் சக்தியினால இந்த வர்த்தக தொழில் ரீதியான வர்த்தகங்களை எல்லாம் அவர் வந்து எல்லாத்துக்கும் வரி கூட்டி கூட்டி, அது ஒரு நாட்டுல மட்டும் இல்லை, கோவிட் வந்த நேரத்துல சீன நாட்டோட சில உறவுகள் முறிவுகள் தொடர்பா இருந்ததுனால இவங்கள் அதை வச்சு நம்ம அமெரிக்காவை கீழே தள்ளிட்டு எப்படியாவது உலக நாட்டுல நம்ம வந்து வேர்ல்டு ஃபர்ஸ்ட் ஆகணும்னு சொல்லிட்டு சீனர்கள் வந்து ரொம்ப திறமைகளை காட்டுறது மட்டும் இல்லாமல் தெனாவட்டாட்டு இந்த திருடவும் தொடங்கிட்டாங்க. அமெரிக்காவோட இருந்து வேலை பார்த்து பெனிசூலியா அங்க இருந்து வேலை பார்த்துட்டு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அமெரிக்கா என்ன செய்யுதோ நமக்கு ஜிமெயில் ஐடி எப்படி கிரியேட் பண்ணி தருதோ அதே போல இவங்களும் சீனர்களும் ஜிமெயில் ஐடி எல்லாம் கிரியேட் பண்ணி தந்து இதுல வர கேபி ஜிபி எம்பி எல்லாம் எப்படி கூகுள் கையாளுதோ அதே போல சீனர்கள் கையாள தொடங்கிட்டாங்க. இனி வந்து அமெரிக்காவோட ஒரு மனமுறிவை கொடுத்துட்டு மக்கள் மனதுல எல்லாரும் அவங்க சீனர்கள் வந்து கவரும்படியாக ஆகி அந்த நாட்டு அந்த அந்த நாட்டின் பொருளாதாரம் மேம்படுத்தும் வகையில அவங்க வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. இதுதான் நடந்துட்டே இருக்க சம்பவம். இனிமேல் அமெரிக்காவுடன் உண்டான வர்த்தக உறவுகள் எல்லாம் ச சற்று பிரிவினைகள், உலக நாடுகளை வந்து பிரிவினை, ரஷ்யா ருஷ்யா எல்லா நாடுகளையும் பிரிவினை உண்டாக்கி சீனர்களோடு நம்ம ஒற்றுமை உறவை வெளிப்படுத்தும் வகையில அப்படியே அமைச்சு அவங்க நம்மளை ஒற்றுமையோட கொண்டு போறது போல வச்சுட்டு அமெரிக்காவுக்கு சில பாதங்களை உருவாக்கும்படியாக யோசிச்சுட்டே இருக்காங்க. இதை நம்ம அப்படி கவனிக்காம விட்டா நம்மளுடைய இந்திய அமெரிக்க உறவு வட்டாரங்கள் நமக்கு பாதிக்கப்படும். ஏனென்றால் நிறைய விதமான உறவுகள் நமக்கு அமெரிக்காவோட சென்று கொண்டிருக்கிறது. சேர்சப் இல்லை பார்த்துடுங்க, அந்த இது பிரைட் இல்லை, மங்கிட்டு. எனக்கு சில மன அழுத்தம் என்ன இருந்துச்சுன்னா, நான் பாதிக்கப்பட்டா கூட பிரச்சனை இல்லை, என்னுடன் இருப்பவர்கள் பாதிக்கப்படக்கூடாது, இந்த உலக மக்கள் பாதிக்கப்படக்கூடாது, இனி வரும் சந்ததிகள் குறிப்பாக பாதிக்கப்படக்கூடாது. அந்த லெவல்ல நான் யோசிச்சுட்டே இருக்கிறவளாக நான். இதனால நம்மளுடைய கான்டாக்ட் மட்டும் இல்லாம நம்ம சென்ட் பண்ணுவோம், ஒரு ஒரு வீடியோஸ் இல்லைன்னா ஒரு போட்டோ சென்ட் பண்ணுவோம், அவங்க கான்டாக்ட் பாதிக்கப்படுமோ, அப்படி அப்படி அவங்களுடைய செக்யூரிட்டி கோடு வந்து சேஞ்சஸ் பண்ணியதால அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு உண்டாகுமோ, அப்படியெல்லாம் ரொம்ப ரொம்ப யோசிப்பேன். அதனால தாங்க அந்த வீடியோ வெளிப்படுத்துகிறேன். வாட்ஸ்அப்ல ஒரு போட்டோ சென்ட் பண்ணும்போது டைரக்டாவே அந்த பேஜ்ல இருந்து அவங்களுக்கு டைரக்டா போறது போல இருக்கும். ஆனா ஒரு ஒரு பேஜ் வந்து ஸ்கிப் ஆகி இன்னொரு பேஜுக்கு போய் அது வந்து ஆட் கேப்ஷன் கேட்குது. இல்லைன்னா மொதல் பேஜ்லேயே ஆட் கேப்ஷன் கேட்கும். நம்ம எழுத வேண்டிய எழுதி அப்படியே அனுப்ப வேண்டியதான். அதான் வாட்ஸ்அப்ட உண்மையான தன்மை. இது வந்து இன்னொரு பேஜுக்கு ஸ்கிப் ஆயிட்டு அதுக்கப்புறம் தான் ஆட் கேப்ஷன் கேட்குது. நம்ம ஏதாவது டைப் பண்ணோம்னா டைப் பண்ணி அப்படியே அனுப்பணும். இது எத்தனை பேர் நடக்குதுன்னு தெரியல. இவ்வாறு வருகிற போன்கள் எல்லாம் சற்று கவனிக்கப்படத்தக்கவை. அதை தான் சொல்ல வாரேன். அதனால தாங்க இதுவரைக்கும் நான் கத்தி கத்தி வாரேன். நாடு நல்லாவணும், வீடு நல்லாவணும், நாட்டு மக்கள் நல்லாவணும் உள்ள ரீதியில தான் நிறைய நிறுவனங்கள் பாதிக்கப்பட காரணம் ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும் நமக்குள்ளாடி. இப்ப நான் சப்போஸ் இன்னொரு கான்டாக்ட்ல இருந்து இவ்வாறு சம்பவிக்கிறது என்றால் அவங்க சென்ட் பண்றது ஒரு பெரிய ஒரு ஆபீஸ்ல இருக்கலாம், பேங்க்ல இருக்கலாம், என்ன ஒரு நிறுவனத்துல இருந்தாலும் அந்த நிறுவனங்கள் அந்த வழியாக பாதிக்கப்படுவதற்கு நிறைய வச வாய்ப்புகளை இவங்க செய்யறாங்க.
எந்த நிறுவனங்களும் மேல் நோக்கி வரக்கூடாது என்பதே இவர்களுடைய முக்கிய குறிக்கோளாக இருக்கு. எல்லாரையும் சாய்வாக அடிச்சு விட்டு அவங்க மட்டும் நல்லவனான்னு யோசிக்கிறாங்க. அதனால தாங்க. ஏன்னா அவங்க மேல கோபமோ வெறுப்போ கடுப்போ ஒன்றும் இல்லைங்க. உண்மையான விஷயம் என்ன நடக்குதோ அதை நான் சொல்றேன், அவ்வளவுதாங்க.
சரிங்க, இப்போ அந்த வீடியோவை கூர்ந்து கவனிங்க. இந்த ஃபோட்டோவை தான் நான் சென்ட் பண்ண போகிறேன். இன்னொரு நம்ம காண்டாக்டில் உள்ளவங்களுக்கு பாருங்கள். ஃபோட்டோ சென்ட் பண்ணும்போது டைரெக்டாக அந்த ஒயிட் பேஜிலே நம்ம வந்து ஆட் கேப்ஷன் எழுத முடியும். ஆனால் ஒரு இன்னொரு பேஜ் வந்து ஸ்கிப் ஆகுது பார்த்தீங்களா? சரி, இது எல்லாருக்கும் தான் வருதுன்னு சொன்னால் ஓகே, அது நியூ அப்டேட்டு நியூ அப்டேட் தான் நம்ம யோசிச்சுட்டு இருக்கேன். ஆனால் ஏன்னா ஃபஸ்ட்டெல்லாம் அந்த ஸ்டைலில் தான் வரேன். ஒயிட் பேஜிலே நான் எழுதிடுவேன், ஒயிட் பேஜிலே சென்ட் பண்ணிடுவேன். ஆனால் இப்போதைக்கு தான் இப்படி வருது. உங்களுடைய ஃபோனில் இப்படி தான் வருதான்னு சொல்லி கவனிச்சுடுங்க. சரிங்க, இந்த வீடியோவை தான் இப்போ சென்ட் பண்ண போகிறேன். சென்ட் பண்ணும்போது வீடியோ ஓகே, அந்த எத்தனை எம்பி வேணுமோ இல்லை கேபி வேணுமோ எத்தனை ஜிபி வேணுமோ கேட்டுட்டு கரெக்டாக சென்ட் ஆகிட்டே இருக்கும். இந்த ஃப்ரண்ட் பேஜில் இங்கே அந்த போகிறது போல் மெசேஜ் காட்டிகிட்டு இருக்கோம். சரி, இங்கே வேகமாட்டு ஒரு ஃபார்ட்டி எயிட் மினிட்ஸ் வீடியோ தான், அதனால் வேகமாக சென்ட் ஆகுது. ரைட், இதோட என்ன செய்யணும், சென்ட் ஆகிருக்கணும். ஆனால் திருப்பி ரிப்பீட் ஆகுது, திருப்பியும் திருப்பியும் சென்ட் ஆகுது பார்த்துடுங்க. செகண்ட் டைமு கவனிங்க. இது வந்து சரியானதா? உங்களுக்கு சிந்தனையில் கொஞ்சம் கொண்டு வாங்க. இங் இங்கே வந்து நம்ம யாரை குறை சொல்கிறது? வாட்ஸ்அப்பை குறை சொல்கிறதா? நம்ம சீன பிரதர்கள் தான் பேக்கில் இருந்துட்டு உத்த கேமரான்னு ஒரு கேமரா இருந்து பார்த்துடுங்க. இன்னும் இந்த பிலிப்பைன்ஸு நாட்டை சேர்ந்தவர்கள் எல்லாம் நம்ம கூட ஒர்க் பண்ணுவாங்க. அந்த டைமில் வந்து அவங்க வந்து கேமரா மோகம் ரொம்ப ஜாஸ்தி. கொஞ்சம் அழகாக ஃபோட்டோ எடுத்தாங்கன்னா அவங்க எடுத்துகிட்டே இருப்பாங்க. ஃபோட்டோஸ் எல்லாம் நிறைய கலெக்ட் பண்ணி அவங்க பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கெல்லாம் சென்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ இவங்க வந்து உத்த கேமரா டபிள்யூ டிஏ உத்த கேமரா அதை வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதில் வந்து அக்ரி கேட்கும். Your கான்டாக்டை வந்து நாங்கள் யூஸ் பண்ணுற போல் your contact we are யூஸ்டுன்னு சொல்லிட்டு ஒரு அக்ரின்னு சொல்லிட்டு கேட்கும். அவங்க பிலிப்பைன்ஸ்காரங்க என்ன செய்வாங்க, அக்ரி போட்டுருவாங்க. இந்த கான்டாக்டை எடுத்து வச்சுட்டு இந்த சீனர்கள் வந்து அட்ராக்டிவான ஒரு லிங்கை வந்து அனுப்புறது. அனுப்பிட்டு அப்புறமா சில நேரம் என்ன அதே சுச்சுவேஷனில் உள்ளதாக இருக்கும். இப்போ லூலு ஹைப் குவைட்டை பொறுத்தவரை லூலு ஹைப்பர் மார்க்கெட் இருக்கும். அந்த லூலு ஹைப்பர் மார்க்கெட்டில் உள்ள பொருட்கள் எவ்வாறுபட்டது, தரமானது, அது ரெண்டு மூணு கொஸ்டினை தந்துட்டு என்ன செய்வாங்கன்னு நம்ம டிக் அடித்து அவங்களுக்கு சென்ட் பண்ணுற போல இருக்கும். சென்ட் பண்ணும்போதே என்ன செய்திருவாங்க, நம்முடைய நம்பரை வந்து அதில் இந்த டைப் பண்ணுவோம். நம்பரை டைப் பண்ணும்போது தான் என்ன செய்வாங்க, அந்த நம்பருக்கு ப்ரைஸ் ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா நமக்கு கிடைக்கும். அது அந்த அந்த ஸ்டைலில் தான் இருக்கும் அந்த லிங்க் அவங்க அனுப்புகிற கான்செப்ட்.
சரி, எல்லாரும் ஆர்வ கோளாறுல உஷாரில் என்ன செய்துடுவாங்க, ரெண்டு மூணு கொஸ்டின் தானே செஞ்சு அனுப்பும்போது அப்படியே பூவான சிந்தம் பார்த்தீங்களா, அது போல் அப்படி you are வின்னு சொல்லிட்டு வரும். வின்னுன்னு வந்தோடனே என்ன செய்வாங்க, டெலிஃபோன் நம்பர் டைப் பண்ணுவாங்க. You have இந்த ப்ரைஸு கெட் செவன் டேஸ்ன்னு வரும். ஆனால் அந்த செவன் டேஸுக்கு அப்புறமாட்டு இவங்க அந்த நம்பரை வந்து அவங்களுக்குள்ளாடி கரெக்டாக லிங்க் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணி வச்சுட்டு நம்ம என்னென்ன அனுப்புகிறோமோ அதெல்லாம் அவங்களுக்கு போயிட்டு தான் மற்றவங்களுக்கு போகிறது போல் சென்ட் பண்ணிய போல் ரெடியாகி வச்சுருவாங்க பார்த்துடுங்க. அதே சுச்சுவேஷன் தான் தொடரும்னு நினைக்கிறேன். இது அப்படி தான் நடக்குதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க. இது அமெரிக்காவுக்கு தெரியப்படுத்தணும் பார்த்துடுங்க. நான் அதுக்கு வேண்டி தான் முயற்சி பண்ணேன். அமெரிக்காவுக்கு இல்லை, கூகுள் நிறுவனத்துக்கு நம்ம மிஸ்டர் திரு சுந்தர் பிச்சை அவங்க தெரியணும். அவங்களுக்கு தெரிஞ்சாதான் எதனால நம்ம நிறைய நிறுவனங்கள் பாதிப்படையுது, நிறைய நிறுவனத்திலிருந்து வேலை இழப்ப மக்கள் ஏன் சந்திக்கணும், ஏன் நாட்டை விட்டு அமெரிக்காவை விட்டு இந்தியர்களை துரத்த பார்க்குறாங்க, இந்த ஏன் வர்த்தகத்தில் இவ்வளவு சரிவு வருது, ஏன் இவங்க வரி த வரிகளை எல்லாம் கூட்டுறாங்க, அவங்க நாட்டை காப்பாற்றவா, எதனால எதனால உள்ள எல்லா யோசனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். நம்ம கூகுளை முதல்ல சந்திக்கணும். கூகுளையும் சந்திக்கணும், அமெரிக்க ஜனாதிபதி மிஸ்டர் ட்ரம்ப் அவங்களையும் சந்திக்கணும். அவங்களையும் சந்திக்கும் போது தான் என்ன செய்யும், நிறைய வித்தியாசமான தீர்வுகள் நமக்கு வாழ்க்கையில் நடைபெறும். அப்பொழுதுதான் ஒவ்வொரு நாடுகளும் முன்னேற்ற பாதைக்கு வர முடியும் பார்த்துடுங்க. இப்போ நம்ம நாட்டில் மட்டும் இல்லை இது நடக்கிறது, இது பலவிதமாட்டு நடக்கும். ஆனால் நம்ம எல்லாமே வாட்ஸ்அப் அப்டேட் அப்டேட் அப்டேட்டுன்னு தான் நினச்சிட்டே இருக்கிறோம். அது உண்மையான அப்டேட்டான்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாது. ஏன்னா பறந்து விரிந்த கடல் இது ஒரு ஊடகம்னு சொல்கிறது. எல்லாரும் இதில் வந்து ஆடுறாங்க, பாடுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. நம்ம சேனல்கள் அவங்க சேனலில் என்ன செய்வாங்க, சிலவங்க இந்த அவங்களுடைய ஜிமெயில் ஐடியை கொடுத்து மற்றவங்கள்ட்டேருந்து காசு வாங்குறாங்க, அவங்க சேனல் நடத்துகிற போல செய்கிறாங்க. அதனால இப்போ திருட்டு ஜாஸ்தி ஆயிடுச்சு. இந்த திருட்டை ஒழிச்சாதாங்க ஒவ்வொரு நாடுகளும் முன்னேற்றமான பாதைக்கு வர முடியும். அதை தான் நான் கத்திட்டே இருக்கிறேன். நீங்கள் முக்கியமாட்டு இந்த வீடியோஸை வந்து நம்ம கூகுள் சிஓஇ வந்து தெரியப்படுத்தணும். தெரிய அவங்க இதை பார்க்கும்போது அவங்களுடைய அடுத்த கட்ட தீர்மானங்கள் சரியானதாக அமையும். வெளியில இருந்து ஒரு ஃபோன் கால் வரும்போது கூட கண்டினியூவாக ரெண்டு மூணு தடவை அவங்க அடிச்சிட்டாங்கன்னா திருப்பி your assistant can take next next time the கால்னு வரும். கூகுள்னு டைப் பண்ணோடனே சீனா ஃப்ளாக் வருதுங்க. இதை விட உங்களுக்கு என்னங்க எவிடன்ஸ் தேவைப்படும்? எங்கள் குரூப்பில் உள்ளவங்க ஒரு மெசேஜ் சென்ட் பண்ணுறாங்க, சின்ன வீடியோ ஃபைல் தான். இந்த ஃபைல் வந்து எல்லாருக்கும் தான் ஓப்பன் ஆகுது. ஆனால் இந்த ஃபோனில் வந்து ஓப்பன் ஆகலை பார்த்துடுங்க. நம்ம கூட உள்ள பிள்ளைக்கு ஒரு அப்பாவுக்கு ஒரு அவார்டு கிடச்சிதான், அதுதாங்க இந்த பதிவுன்னு சொன்னாங்க. ஆனால் என்னால் ஓப்பன் பண்ணி பார்க்க முடியலை. யூடியூப்பில் கூட அப்படிதான். இந்த ஷார்ட்ஸை யார் யார் அந்த ஷார்ட்ஸு ஆக்டிவ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாம் அந்த லிஸ்ட்டில் வருவாங்க. அந்த பிக்சரை டச் பண்ணும்போது, ஷார்ட்ஸ் போடுற பிக்சரை டச் பண்ணும்போது அந்த லிஸ்ட்டில் எல்லாரும் இருப்பாங்க. என்னைய நீங்களே தேடி பாருங்களா, அப்போ உங்களுக்கு கொஞ்சம் கூட புரியும் இல்லையா இதை பற்றி. நம்ம போடுற லைவ் எல்லாம் ப்ரைவேட்டில் இருந்து லாக் பண்ணி வச்சுக்கிறோங்க. ப்ரைவேட்டில் லாக் பண்ணி வச்சுட்டு ஷெட்யூல்டு டைம் செட் பண்ணி next day twelve P M, next day twelve ஏஎம்னு set பண்ணுறது. நிறைய மக்களுக்கு வியூஸ் போகாதது இதுதாங்க முக்கிய காரணம். ஹே கூகுள், நான் இந்த ப்ரொஃபைல் பிக்சரை என்னுடைய கூகுள் அக்கௌண்ட்டில் நான் சேவ் பண்ண விரும்புகிறேன். Visible to anyone, choose who can see your profile picture. ஆனால் ஏன் இந்த சேவ் பட்டன் ஒர்க் ஆகலை? ஆமாம், இது சேவ் இதில் வரணும் இல்லையா? நான் சேவ் பண்ணாதானே எல்லாரும் பார்க்க முடியும் என்னுடைய ப்ரொஃபைல் பிக்சரை. இந்த வேர்ல்டே பார்க்கணும் என்னுடைய ப்ரொஃபைல் பிக்சரை. அப்போ கூகுள் இப்போ இருக்க பின்னணி என்ன? The world people all see your profile like that. வாழ்க்கையில் யாரையும் ஏமாற்றி ஜெயிக்க கூடாதுங்க. ஏமாற்றுறவங்கள ஜெயிக்காம விடக்கூடாதுங்க. குரோம் ப்ரௌசரில் போய் ஒய்டி ஸ்டுடியோன்னு டைப் பண்ண உடனே இப்படி ஒரு சேனல், உங்களுடைய சேனல் வரும். ப்ளஸ் கீழே ஒரு செட்டிங்ஸ் இருக்குது, அதை அமுக்கணுன்னா இப்படி ஒரு பாக்ஸ் வருங்க. உங்களுக்கு என்ன ருப்பீஸ் வேணான்னு, நம்ம இந்தியன் கரன்சி வேணாம்னு சொல்லி டைப் பண்ணால் உடனே இங்கே கீழே இருக்க பட்டன்ஸ் வந்து சேவ் ஆகணுங்க. ஆனால் நம்ம இந்தியன் ருப்பீஸ்னு அடித்த உடனே இங்கே வந்து சேவ் ஆகலை. இந்த சைனீஸ் ருப்பீஸு, இஜிப்சியன் ருப்பீஸு அப்படியெல்லாம் அடித்த உடனே வந்து பட்டன்ஸ் வந்து வேலை செய்யுதுங்க. இப்போ நம்ம இந்தியன் ருப்பீஸுக்கு வேல்யூ இல்லையா, இல்லை இந்தியர்கள் எல்லாம் கேனைங்களா? பேசிக்காக அதில் கேட்குற இன்ஃபர்மேஷன் எல்லாமே ஃபில் பண்ணி சேவ் பண்ணணுங்க. அப்போ தாங்க ஒய்டி ஸ்டுடியோவிலேருந்து நம்ம வெளியில் வந்தாலும் நம்முடைய சேனல் வந்து க்ரோத் ஆகும். ப்ளஸ் சேனலில் என்ன கண்டென்ட் போட்டாலும் வியூஸ் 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 அள்ளிக்கிட்டு போங்க. ஒருவருக்கு சேனல் ஒருவர் மட்டும்தாங்க ஓனராக இருக்கணும். மற்றவங்கள ஜாயின் பண்ணணும்னு சொன்னால் அதில் வந்து பிரச்சனைகள் வரும். அவங்க வந்து காசு வரும்போது அதில் பிரச்சனை வரும். அதனால் நம்ம சேனலுக்கு நம்ம தான் ஓனராக இருப்போம். அதையும் வந்து சேவ் பண்ணணும். கம்யூனிட்டி மாடரேஷனில் நம்மளுடைய யூடியூப் சேனல் அப்படியே காப்பி பண்ணி இங்கே வந்து பேஸ்ட் பண்ணணுங்க. பேஸ்ட் பண்ணி சேவ் பண்ணி சேவ் ஆகுனாதாங்க நம்மளுடைய லிங்க் வந்து நம்ம தான் ஓனரும் நம்மளுடைய சேனலுக்குன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் ஆகுங்க. சேனலுக்கு பேரை டைப் பண்ணணுன்னா வேகமாக சேவ் பட்டன் வேலை செய்யுது.
சேனலை லிங்கை கொண்டு பேஸ்ட் பண்ணோன்னா, யூஆர்எல் லிங்கை வந்து பேஸ்ட் பண்ணோன்னா சேவ் வந்து செத்து போச்சுங்க. ஏமாற்றி பிழைப்பது புத்திசாலித்தனம் ஆகிவிட்டதுனால நம்மளை போல நேர்மையா வாழ்பவன் பிழைக்க தெரியாதவன் ஆகிவிட்டான். இப்படி நிறைய பேருக்கு மூடப்பட்டு இருக்குங்க. கை நீட்டி பிச்சை எடுப்பது கூட தப்பு இல்லைங்க. ஆனா நமக்கு தெரியாமலே நமக்கு ஒளிஞ்சிருந்து நம்ம சேனலை திருடி பிழைக்கிறவங்க தப்பு தாங்க. கூகுள் சிவாய்க்கு தெரியப்படுத்துங்க கண்டிப்பா. இப்படிப்பட்ட சீனாய்களை ஒழித்து கட்டவில்லை என்றால் நாம் வாங்கும் அனைத்து சாதனங்களும் இவ்வாறு திருடப்படும். நம் நாடே ஒரு நாள் திருடப்படும் என்பதில் ஐயமில்லை. என்னால் முடிந்தவற்றை எடுத்துரைக்கிறேன் இந்நாள், பின்னால் யோசிப்பீர்கள் தன்னால். இந்த வீடியோ கூகுள் சிஓக்கும் யூடியூப் சிஓக்கும் போய் சேர்ந்ததென்றால் அதுவே நம் யூடியூப்பர் அனைவருக்கும் உலகில் நன்னாள். உங்க சேனல்ல வியூஸ் போகாம கம்மி ஆகுதா? உங்க சேனல் ஃப்ரீஸ் ஆகுதா? உங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் கூட மாட்டேங்குதா? உங்க சேனல் ஒரு half an hours work out ஆகிட்டு அதுக்கப்புறம் ஸ்டில் ஆகுதா? இதுக்கெல்லாம் இந்த பின்னாலே இருந்து விளையாடிய சீனாய்கள் தாங்க காரணம்.